வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தினமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நத்தினமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்,
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று
தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்வோம், தலை.
என் உயிருக்கு நிகரான அன்பு சொந்தங்களே, இனிது இனிது என்றால் குழந்தைகள் இனிது, பெரிது பெரிது என்றால் கல்வியே பெரிது. அந்த கல்வியை பெரிதாக எடுத்துக்கொண்டு வாகை சூடிய அன்பு குழந்தைகளை பாராட்டும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பலத்த கரவொலியோடு அந்த மூன்று குழந்தை செல்வங்களையும் கொண்டாடுகின்றது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு. நன்றி, நன்றி, நன்றி. இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று தலைமை உரையாற்ற போற்றுவதற்குரிய நம்முடைய பள்ளியின் தலைமையாசிரியர்களை வருக வருக என வரவேற்று தலைமை உரையாற்ற உங்களுடைய பலத்த கரவொலி வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இனிய நிகழ்வு என்ன நிகழ்வு என்பது நீங்கள் எல்லாம் அறிந்த ஒன்று. கடந்த ஆண்டு ஆரம்பித்த இந்த நிகழ்வானது நமது பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவ குழந்தைகள், மாணவ செல்வங்களில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ செல்வங்களுக்கு புல்வயல் ஊராட்சி உறவுகள் என்கிற அமைப்பின் வாயிலாகவும் திருவாளர் சோலைமதி ஐயா அவர்கள் வாயிலாகவும் இந்த விருதுகள், பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு மூன்று மாணவ செல்வங்கள் அதில் பயன்பெற்றார்கள். அதில் அந்த மாணவ செல்வங்கள் பயன்பெற்ற பொழுது அதை கண்ணுற்று கொண்டிருந்த இந்த ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய மாணவ செல்வங்கள், நான் பள்ளி வளாகத்தில் சாப்பிடும் பொழுது என்னுடைய செவி வழியாக கேட்ட செய்தி, இந்த வருடம் அந்த பரிசு பரிசு தொகையை நான் வாங்க வேண்டும், இந்த வருடம் அந்த பரிசு தொகையை நான் வாங்க வேண்டும் என்று அவர்களுக்குள் ஒரு வேகம் இருந்தது, உத்வேகம் இருந்ததை கண்ணுற முடிந்தது. ஆக அந்த நிகழ்வை இந்த பரிசு வழங்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனையை தூண்டிய நமது சான்றோர் பெருமக்களுக்கு பள்ளியின் சார்பில் முதற்கண் பணிவான வணக்கங்கள், நன்றிகள், பாராட்டுக்கள். மாணவர்களுக்குள் இத்துணை உத்வேகங்கள் பரிசு தொகையில் மட்டும் வந்ததா என்றால் அது கிடையாது. இப்பொழுது மேடையில் நம்மோடு அவர்கள் அமர்ந்திருக்கிற பொழுது அவர்கள் தெரிவித்த அந்த புன்முறுவல், அவர்களுடைய மன பூரிப்பை, மன வெளிப்பாட்டை, மன மகிழ்வை அப்படியே காண்பித்தது. எல்லோரும் சான்றோர் பெருமக்களோடு மேடையில் அமர்வது என்பது முடியாத காரியம். வெற்றியாளர்கள் மட்டுமே சான்றோர் பெருமக்களோடு முன்னிற்க முடியும். ஆக வெற்றி என்பது சாதாரணமாக வருவது அல்ல.
ஆர்வம், கடின உழைப்பு, விடாமுயற்சி, வெற்றி. இந்த மூன்று குழந்தைகள் மட்டுமல்ல, சுமார் நாங்கள் ஆசிரியர் பெருமக்களும் சரி தலைமை ஆசிரியரும் சரி கண்ணுற்ற பொழுது சுமார் பத்து குழந்தைகள் இந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கடுமையாக போராடினார்கள். அது எங்களால் கண்ணுற முடிந்தது. ஆக அதில் வெற்றி பெற்ற அந்த மூன்று மாணவ குழந்தைகளையும் மற்றும் இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்து தேர்ச்சி பெற்று சென்றுள்ள அத்துணை மாணவ செல்வங்களையும் அவர்தம் பெற்றோர்களையும் எங்களை நம்பி இந்த அரசு பள்ளியில் கொண்டு வந்து சேர்த்து நாங்கள் நிச்சயமாக நல்லதொரு கல்வி தருவோம்.